இப்ப வைகாசி விசாகம், விசாகம்ங்கிறது வந்து முருகனோட பிறப்பு. murugan வந்து இந்த இதுலதான் பிறந்தாரு. அந்த 6 கார்த்திகை பெண்கள் அவங்க கிட்ட அந்த தாமரையில வந்துட்டு ஒரு துளி ஏதோ போய் அந்த துளி வடிவத்துல பிறந்தாரு, அவங்கதான் வளர்த்தாங்க, அதுதான் ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்கு. அந்த மாதிரி ஒரு கதையும் இருக்கு. இந்த வைகாசி விசாகத்துல விரதம் இருந்தா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், அந்த முருகனே அழகா வந்து பிறப்பாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. எப்படி இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும்?
மிகப்பெரிய சக்தி ரூபத்தை தரும் மௌன விரதம் இந்த விசாக நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு. என்னால் நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, வாக்கு பேச தெரியல, எனக்கு போல்ட்னஸ் வரல, குழந்தைங்க படிக்கல, அதுதான் படிச்சதை ஞாபகமா சொல்ல தெரியல, குழந்தைங்க திக்கி பேசுதுங்க, பேச்சு சரியா வரல, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த விசாக நட்சத்திரத்துல இருக்கிற மௌன விரதம் மிக சிறப்பான வரப்பிரசாதம். அதாவது சிவன் கோவில்ல இருக்க முருகர் வழிபாடு பண்ணும்போது பதவி உத்தியோகம், தெனமாவு ஏத்தும் போது ஆரோக்கியம், மலர்கள் சூடும் போது பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
ஆமா,
அவருக்கே உண்டானது. அதாவது எப்படின்னா அக்னி ரூபத்துல உருவானவர் முருகர். அந்த அக்னி ரூபத்தை சாட்சியா இருக்கிறது கஸ்தூரி பூ, செவ்வரளி. அவருக்குன்னு உகந்தது வந்து பாத்தீங்கன்னா கற்பூர வாழை. கற்பூர வாழை வச்சு வழிபாடு செய்யலாம்.
கற்பூரவள்ளி வாழைப்பழம்.
ஆமா, கற்பூரவள்ளி வாழைப்பழத்தை வச்சு வழிபாடு செய்யலாம்.
ஓகே.
அது வேறு பழங்கள்ன்ற போது மாதுளம் வைக்கலாம். மாதுளம் ரொம்ப, ஏன்னா ஹார்மோன்ஸ் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா மார்ஸும் வீனஸும் தான், செவ்வாயும் சுக்கிரனும் தான். முருகர்னு சொல்லும் போது செவ்வாயுடைய ஆதிக்கம் கொண்டவர். அப்ப மாதுளம் பழம் வச்சு ஒரு பெண்ணுக்கு நீங்க கொடுக்கும் போது கர்ப்பப்பை பிரச்சனை தீர்த்து கொடுக்கும். அவ்வளோ விசேஷமானது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா முருகரை பத்தி தாங்க பார்க்க போறோம். முருகர் கந்தசஷ்டி, கந்தசஷ்டியை பத்தி நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். கந்தசஷ்டிக்கு என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள் பண்ணணும், எப்படி விரதம் இருக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்னாடி பார்த்திருக்கோம். இப்ப நம்மளுக்கு வைகாசி விசாகம் வருது. விசாகத்தை நம்ம எப்படி வழிபடணும், விசாகம் எதுக்காக முருகருக்கு பண்றாங்க, முருகரோட பிறப்பு வைகாசி விசாகத்துலதான் முருகர் பிறந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இதை பத்தி எல்லாம் தெளிவா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம்.
மேம், நிறைய விஷயங்களை பத்தி எங்களுக்கு தெளிவான்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் புரியுற மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு நீங்க கேட்க கேட்க சொல்லிட்டே இருக்கிறீங்க. அதுலயும் ரொம்ப குறிப்பா முருகன்னா வந்து யாருக்குதான் பிடிக்காது, முருகா அப்படின்னு பக்தர்கள் எல்லாம் அவரை தேடி ஓடிட்டு தான் இருக்காங்க. இப்போ சமீபத்திய காலம் பார்த்தா எல்லா murugan கோயிலுமே வந்துட்டு நிரம்பி வழியுது, பக்தர்கள் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். சஷ்டிக்கு விரதம் இருக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. சஷ்டி விரதத்தை ரொம்ப கடுமையா கடைபிடிப்பாங்க. அந்த 6 நாட்களுமே வந்துட்டு சாப்பிடாம இருப்பாங்க. சில பேர் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க, பால் மட்டும் குடிச்சிட்டு அழகா விரதம் எல்லாம் இருப்பாங்க. இப்ப வைகாசி விசாகம், விசாகம்ங்கிறது வந்து முருகனோட பிறப்பு. murugan வந்து இந்த இதுலதான் பிறந்தாரு. அந்த 6 கார்த்திகை பெண்கள் அவங்க கிட்ட அந்த தாமரையில வந்துட்டு ஒரு துளி ஏதோ போய் அந்த துளி வடிவத்துல பிறந்தாரு, அவங்கதான் வளர்த்தாங்க, அதுதான் ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்கு. அந்த மாதிரி ஒரு கதையும் இருக்கு. இந்த வைகாசி விசாகத்துல விரதம் இருந்தா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், அந்த முருகனே அழகா வந்து பிறப்பாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. எப்படி இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும்?
வைகாசி விசாகம், அதாவது இதை ஜோதிட ரீதியா சொல்லணும்னா இது வந்து தன மாசம், பொன் பொருளை தரக்கூடிய மாசம், குடும்ப ஒற்றுமையை தரக்கூடிய மாசம், வாக்கு வெற்றி தரக்கூடிய மாசம்.
ஓஹோ.
ஏன்னா காலபுருஷனுக்கு இது ரெண்டாவது ராசி ரிஷபம்.
ஓகே.
ரிஷபத்தை தான் வைகாசி மாசம் நம்ம சொல்றது. இந்த வைகாசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியும் விசாக நட்சத்திரமும் இணையக்கூடியதான் முருகர் அவதரிச்சார். சரி, முருகர் அவதரிக்கிறதுக்கு முன்னாடி முருகரே இந்த நட்சத்திரத்துல அவதரிச்சிருக்காருன்னா இந்த நட்சத்திரத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு?
ஓகே. நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? தெளிவா.
விசாக நட்சத்திரம்.
விசாக நட்சத்திரம்.
ஆமா, விசாகம் அப்படின்னு நீங்க சொல்லும் போதே பாத்தீங்கன்னாக்கா உலகம் தோன்றிய கரு விசாகம்.
ஓகே.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா காசியில இருக்கக்கூடிய சிவபெருமானும் சசிதேவியும் இணைந்தது விசாகம்.
ஓகே.
ஸோ இது நார்மலா வந்து பாத்தீங்கன்னா என்னோட குருமார்கள்லாம் சொல்லி கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய நாள் என்னவோ, இணையக்கூடிய நேரம் என்னவோ. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆணும் பெண்ணும் தாம்பத்தியம் வச்சுக்கிறாங்க, வியாழக்கிழமை விசாக நட்சத்திரத்துல வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நட்சத்திரம் தான் அவங்க பிறந்த ராசியா வரும். அந்த ராசி தான் அவங்க பிறந்த லக்னமா வரும்.
ஓகே, இவ்வளோ இருக்கு இதுல.
இதுதான் வந்து ஒரு பிறப்பு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து விருச்சக லக்கணம், மிருக ரிஷப ராசின்னு சொல்றாங்கன்னா தாய் தந்தை இணைந்தது ரிஷப லக்கணம் விருச்சக ராசியில இணைஞ்சிருப்பாங்க.
ஓகே.
இதுதான் இதுல இருக்கக்கூடிய கருவே, ரகசியமே.
ம் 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 ம்.
அப்ப இந்த விசாக நட்சத்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா துலா ராசியில 1, 2, 3 பாதங்களும் விருச்சக ராசியில 4ஆம் பாதமும் இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த விசாகத்துடைய ஸ்பெஷல் எடுக்கும்போது நவகிரகத்துல சந்திரன் வந்து இந்த விசாக 4ஆம் பாதத்துல நீச்சமாயிடுவார். இந்த விசாக நட்சத்திரம் வந்து நவகிரகத்துல குருவுடைய நட்சத்திரம்.
ஓகே.
சந்திரன் நீச்சம் ஆயிடுவாருன்னா உடனே வந்து சந்திரன் பலமே இல்லைன்னு அம்மா தான் குழந்தைகிட்ட தான் பணிஞ்சு போகும். குழந்தை அடிச்சாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, என்னதான் திட்டினாலும் சரி, அடுத்த நிமிஷம் சாப்பிட்றியாப்பா அப்படின்னு கேட்கறது அம்மா தான்.
கண்டிப்பா.
அது அந்த தாய் பாசம் வந்து அடங்கக்கூடிய நட்சத்திரம் வந்து விசாகம்.
விசாக நட்சத்திரம். இப்ப இந்த விசாக நட்சத்திரம் எந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கும் கரெக்டா?
கரெக்டா சொல்லணும்னா துலா ராசியும் விருச்சக ராசியும்.
ஓகே.
ஒரு நட்சத்திரம் 4 பாதங்களை கொண்டது.
ம்.
1, 2, 3ன்றது துலாத்துல வந்துரும். 4ஆம் பாதம் வந்து விருச்சகத்துல வந்துரும்.
ஓகே.
ஸோ இந்த 2 ராசியில பிறந்தவங்க வந்து இந்த விசாக நட்சத்திரத்துல இந்த 2 ராசிக்குள்ள அடங்கும்.
ஓகே.
ஸோ இந்த விசாகம் பேசும்போது பார்த்தீங்கன்னா காசியில, அதாவது சிவபெருமான் வந்து ஹிமாலயாஸ்லேருந்து வந்து காசியில சசிதேவியை கல்யாணம் பண்ணி வாழ்ந்தது. அந்த கல்யாணம்ன்ற தினம் நட்சத்திரம் வேற, இவங்க ரெண்டு பேரும் சந்திச்ச நட்சத்திரம் விசாகம்.
ஓகே.
இவங்க இணைந்ததுக்கான காரண காரியம் வந்து இந்த முருகர் அவதாரம்.
இப்ப இந்த விசாக நட்சத்திரம்னு சொல்லும்போது ஒரு முக்கியமான விஷயம், இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க?
விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான நாலேஜ் உள்ளவங்களா இருப்பாங்க, அறிவாளியா இருப்பாங்க.
ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க. ஓகே.
ஆனா ஒரு சில இடங்கள்ல வெளிப்படையா பேச தெரியாதவங்க விசாக நட்சத்திரம். கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், ஆனா அதை அனுபவிக்க தெரியாதவங்க.
ஓகே.
ஆனா அவங்க ஒரு டீச்சிங் துறையில இருக்கட்டும், ஒரு வாக்கு துறையில, ஜோதிட துறையில இருக்கட்டும், இல்ல ஒரு சமையல் துறையில இருக்கட்டும், நிறைய நிறைய காதல் வயப்படுறவங்க விசாகம். விசாக நட்சத்திரம் கேளுங்க, 100ல 80% லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
வந்துட்டு இப்ப இங்க இருக்க சொல்ல ஓகே, இல்ல லவ் பண்ணி அப்ப வந்து இப்ப சொல்ற மாதிரி சொல்லலாம், லவர்ஸ் பாய் எல்லாம் வந்து lovers boys and lovers girls எல்லாம் வந்து விசாக நட்சத்திரத்துல இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
Okay, fine. இப்ப விசாக நட்சத்திரத்தப்பதான் வந்து வைகாசி விசாகம் murugan பிறந்த அவதரிச்ச நட்சத்திரம் சொல்றீங்க. இந்த நாள் அன்னைக்கு இந்த விஷயத்த பண்ணுனா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு இந்த விஷயத்த பண்ணுனா சிறப்பு. இப்ப சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தால் சிறப்பு, விரதம் இருந்து கடவுளை பார்த்துட்டு சாப்பிட்டா சிறப்பு. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த 6 நாளும் சில விஷயங்களை நம்ம கடைபிடிப்போம். அந்த மாதிரி வைகாசி விசாகத்தன்னைக்கு இந்த விஷயத்த கடைபிடிக்கணும், இந்த இதை பண்ணுனா சிறப்பு, இப்படித்தான் இருக்கணும், அப்படி ஏதாவது இருக்கா?
அதாவது வைகாசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியும் விசாக நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள் தான் வைகாசி விசாகம்.
ஓகே.
சித்ரா பௌர்ணமி எப்படி? சித்திரை மாச பௌர்ணமியும் சித்திரை நட்சத்திரமும் இணைஞ்சாதான் அந்தந்த மாசத்துடைய நட்சத்திரத்தை தான் அதுல கொடுத்துருப்பாங்க.
பௌர்ணமி. ஓகே.
ஆருத்ரான்னு சொல்லுவாங்க. ஆனி மாசம் இதுவும் திருவாதிரை நட்சத்திரமும் இணையிறதை தான் சொல்லுவாங்க.
ஆனி.
அதே போலதான் இந்த வைகாசி விசாகத்துக்கு வந்து முக்கியமானது விரதம்.
ஓகே.
என்ன விரதம்? சாப்பிடாம விரதம். ஒரு நாள் தான், ஒரு பொழுதுதான்.
ஒரு பொழுது.
அதுவும் என்ன பொழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விசாக நட்சத்திரம் தொடங்கி மூன்றாவது பாதம் சொல்லக்கூடிய துளாராசியில இருக்கக்கூடிய நேரம் மட்டும்தான் விரதம்.
ஓகே. ம்.
விசாக நாலாம் பாதம் விருச்சகம் தொடங்குனான விரதத்தை முடிச்சு பூஜை முறைகள் ரொம்ப
ஓகே. விரதம் இப்படிதான் இருக்கணும் அப்படி ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக பால் எடுத்துக்கலாம், பழங்கள் எடுத்துக்கலாம்.
ம்.
ஒரு சிலர் பச்சை தண்ணி கூட படாம மௌன விரதத்தோட இருப்பாங்க.
ம். ம்.
மிகப்பெரிய சக்தி ரூபத்தை தரும் மௌன விரதம் இந்த விசாக நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு.
ஓகே. ஓகே.
என்னால் நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, வாக்கு பேச தெரியல, எனக்கு போல்ட்னஸ் வரல, குழந்தைங்க படிக்கல, அதாவது படிச்சதை ஞாபகமா சொல்ல தெரியல, குழந்தைங்க திக்கி பேசுதுங்க, பேச்சு சரியா வரல, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த விசாக நட்சத்திரத்துல எடுக்கிற மௌன விரதம் மிக சிறப்பான வரப்பிரசாதம்.
ம். ம். சரி, ஒருவேளை அவங்களால மௌன விரதம் இருக்க முடியல, ஏன்னா அவங்க ஒரு ஆபீஸ் போகணும், ஒரு வேலை இடங்களுக்கு போனா சில விஷயங்கள் பேசிதான் ஆகணும். உள்ள நுழையிறது கூட எஸ்கியூஸ் மீன்னு கேட்டுட்டு தான் உள்ள போக வேண்டியதா இருக்கும்.
ஆமா,
அப்படிப்பட்டவங்கள என்னதை ஃபாலோ பண்ணணும்?
ஒண்ணு அந்த பிரம்ம முகூர்த்தம் 4:30 6 எழுந்து விளக்கேத்தி ஒரு 4:30 6க்கு உட்கார்ந்து முருகரோட மந்திரத்தை மனசுல ஓம் சொல்லிட்டு கூட உட்கார்ந்துருக்கலாம்.
6. ஓகே.
அது கூட அந்த ஒரு நாளுக்கு எடுத்த விரதத்தை கொடுத்துரும்.
காலையில 4 to 6 பிரம்ம முகூர்த்தத்தப்போ வந்துட்டு முருகனோட கந்த சஷ்டி கவசமும்.
ஆமா. அதுலயும் இந்த வருஷம் வந்து இன்னும் சிறப்பு. அவருக்குரிய கிழமையிலே செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி திதி, விசாக நட்சத்திரம் எல்லாம் ஒன்னா வருது.
ஓஹோ, செவ்வாய்க்கிழமையிலேயே வருது. ஓகே, விசேஷமான நாள்.
ரொம்ப விசேஷம், ம்
ஓகே, இந்த அன்னைக்கு குறிப்பா இந்த கோவிலுக்கு போனா, இப்ப முருகனோட ஸ்தலங்கள் நிறைய ஸ்தலங்கள் இருக்கு, நிறைய இடங்கள் இருக்கு. சிறுவாபுரி இருக்கு, palani இருக்கு, வடபழனி murugan இருக்காரு, நிறைய ஆறுபடை வீடுன்னு சொன்னாலே திருத்தணி நிறைய இடங்கள் இருக்கு, திருச்செந்தூர் மெயினா.
ம்
எந்த கோவிலுக்கு போனா சிறப்பு?
நிறைய பேருக்கு அது ஷாக்கிங்காக கூட இருக்கலாம். அதாவது இந்த நாள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு பிறந்த ஆண்மகன் சிவனுடைய ஆலயத்துல இருக்க முருகர் வழிபாடு இன்னைக்கு மிகப்பெரிய பிரசக்தி பெற்ற சக்தியை கொடுக்கும்.
கண்டிப்பா எந்த சிவன் கோயில்ல இருந்தாலும் போகலாம்.
எந்த சிவன் கோயிலா இருந்தாலும் அங்க இருக்க முருகர் கோயிலுக்கு போயிட்டு, அதுவும் விசாகனா கற்பூரம், விசாகத்துக்கு முன்னாடி அந்த முருகர் முன்னாடி ஒரு கற்பூர தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
போகலாம். கற்பூரம்.
இந்த நாளுக்கு உண்டான சக்தி, இன்னைக்கு இருக்கக்கூடிய சக்தி இந்த 365 நாளும் தொடர்ந்துருக்கும்.
அப்ப அன்னைக்கு போயிட்டு வா முருகா அப்படின்னு கூப்பிட்டா முருகா ஓடி வந்துருவாரு.
அவ்வளவுதான். கூப்பிடலாம்.
ஓகே, அப்ப வந்து எந்த சிவன் கோயில்ல மெயினா murugan இருக்கிறாரோ அந்த சிவன் கோயில்ல போயிட்டு வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகனை வழிபட்டா ரொம்ப சிறப்பு.
ஆமா.
எல்லா பக்தர்களும் வந்துட்டு
அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கிரகண நேரத்துல வந்து மாட்டு கொட்டாயில இல்ல இதுல ஒரு மந்திரம் சொன்னா 1 கோடி சொன்னதுக்கு சமம்.
1 கோடி. ஆமா ஆமா.
அவ்வளோ பவர்ஃபுல். இந்த இடத்துல சிவனும் முருகனும் அதிசக்தியா இருக்கக்கூடிய நாள் இன்னைக்கு.
ஓகே.
நீங்க தனித்த முருகர் கோயில் போகலாம், போவே வேணாம்னு சொல்ல. ஆனா முருகர் கோவில்ல இருக்க சிவனை வழிபாடு செய்யறதோட இன்னைக்கு அவர்கிட்ட இருந்து அந்த சக்தி ரூபமே வந்துச்சு. அப்ப இன்னைக்கு போய் கும்பிடும்போது அரசாங்க பதவி கிடைக்கல, அரசாங்க கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கும், உத்தியோகம் சரியா அமையல, பிஸ்னஸ் சரியா அமையல. இது ஏன்னா சூரியனும் செவ்வாயும் தான் வந்து பாத்தீங்கன்னா உத்தியோகம், தொழில், மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே பேசக்கூடியது. அப்போ இந்த நாள்ல போய் வழிபாடு செய்யும் போது எப்பேற்பட்ட உத்தியோகம், பதவி, தொழில் இது சார்ந்த பிரச்சனைகளும் வீரியம் குறைஞ்சிரும், பிரச்சனைகள் குறைச்சு கொடுத்துரும்.
ஓ
ரெண்டு சக்தி ஒரே நாள்ல அதிரூபமா நிக்கக்கூடிய காட்சி இந்த வைகாசி விசாகம். சிவன் ஆலயத்துல போய் முருகரை கும்பிடுறது சிறப்பு.
ஓ, ஈசனோட மகன், ஈசனுக்கு பிறந்த மகன் ஆறுமுகம், ஆறு படையப்பன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆமா
முருகனை வந்து ஈசன் இருக்கிற இடத்துல போய் வழிபட்டா இரண்டு சக்திகள், இரண்டு கடவுளோட சக்திகள், தந்தையோட சக்தியும் மகனோட சக்தியும் சேர்ந்து ஆசீர்வாதம் சிறப்பா கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரி, ஓகே. அன்னைக்கு கோவிலுக்கு போகும்போது இந்த விஷயங்களை, ஐ மீன் சில பேர் மாலை வாங்கிட்டு போவாங்க, பஞ்சாமிர்தம், முருகனுக்கே உகந்த பஞ்சாமிர்தம் கொண்டு போவாங்க. கற்கண்டு, பொங்கல், பால், அந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டு போய் அங்க இருக்க பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. என்ன கொண்டு போய் பக்தர்களுக்கு கொடுக்கறது நல்லது?
ஒரே ஐட்டம் பால் தான்.
பால் தான்.
கறந்த பசுமாடு பாலா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கிறவங்க பாக்கெட் பால் தான் வாங்க முடியும், பாக்கெட் பாலா இருந்தாலும் சரி, பால் எடுத்துட்டு போய் அபிஷேகம் பண்ணி தினமாவு, இன்னைக்கு போடுற தினமாவு தீபம் வந்து அவங்க குடும்பத்துக்கே நோய் நொடியை போக்கி கொடுக்கும்.
ம். ஓகே
எப்படி சிவன் கோவில்ல இருக்க முருகரை கும்பிட்டா பதவி பிரச்சனை போதோ, இன்னைக்கு ஏத்துற தினமாவு தீபம் வந்து அவங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கு ஆரோக்கியத்தை வளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே
அந்த தினமாவை நல்லா அரைச்சி நெய்யில குழப்பி வாழை இலையில வச்சு நடுவுல நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு சங்கல்பம் வச்சு வழிபாடு பண்றது அந்த நாளுக்கு உண்டான சக்தி அவங்க உடம்புல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. தினமாவுல வந்து மாவிளக்கு மாதிரி செஞ்சு அதுல நெய் போடணுமா?
ஆமா,
என்ன நெய் தான் போடணும்.
நெய் போட்டு தீபம் ஏத்தணும்
நெய் போட்டு தீபம் ஏத்தணும். இந்த தினமாவு மாவிளக்கு நெய் போட்டு தீபம் ஏத்துறதுக்கு நேரம் காலம் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா.
ம்.
ராகுகால யமகண்டம் இருக்கக்கூடாது.
ஓகே.
காலையில பிரம்ம முகூர்த்தம் போகலாம். பிரம்ம முகூர்த்தம் கோயில் திறந்திருக்கும். இல்லை எங்க வீட்டு பக்கத்துல சின்ன கோயில் சிவன் கோயில் இருக்கு, அதுல முருகர் இருக்காரு, காலையில திறந்திருக்குன்னா காலையில போய் போடலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு 10 மணிக்குள்ள போய் போட்டுட்டு வரலாம். இல்லையா ரொம்ப சிறப்பு. முருகர் அவதரிச்சதே பௌர்ணமி திதியில சாயங்காலம் தான்.
பௌர்ணமி தான். ம்.
சந்திர ஒளி உதிச்சிருச்சுன்னா முருகர் பிறந்துட்டாருன்னு அர்த்தம். இன்னைக்கு கிடைக்கிற நிலாவோட ஒளி முருகருடைய சக்தி வாய்ந்தது, அந்த முருகருடைய ஆற்றல் நிறைஞ்சது. இன்னைக்கு அந்த இது உதிக்கும் போது நீங்க கூட போய் ஏத்தலாம்.
ஓகே. இப்போ வந்துட்டு திணை மாவு மாவிளக்கு போட்டா ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்துட்டு இப்போ வேலை போறவங்கனால அந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ண முடியல எங்கனால. அது சில பேருக்கு பண்ண தெரியாம கூட இருக்கலாம். ஊர்ல இருக்கும் போதுதான் மாவிளக்கு பண்ணுவாங்க, அந்த மாதிரியான கிராமங்கள்ல தான் இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணுவாங்க. இப்ப இங்க அஜெண்டா ஓடிட்டு இருக்கிறவங்க, சரி உங்களால இது பண்ண முடியல, இதை பண்ணா சிறப்புன்னு வேற ஏதாவது இருக்கா?
அன்னதானம், பசின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு சாப்பாடு, ஒரு மீல்ஸ் வாங்கி கரெக்டாக 11:30லேருந்து 12:30 அபிஜித் முகூர்த்தம், அந்த நேரத்துல வாங்கி கொடுங்க.
ம். ம். ம்.
சாப்பாடுன்னு இல்லை, என்னால் பிஸ்கெட் தான் வாங்கி கொடுங்க. அந்த நேரத்துல சாப்பாடை கொடுத்துருங்க. இந்த 365 நாளைக்கு நோய் நொடியும் இருக்காது, பசி பட்டினியும் இருக்காது.
அப்ப பசிக்கிற நேரத்துல அந்த அவங்களுக்கு உங்க சாப்பிடுறது நேரத்துல வாங்கி கொடுத்துடணும்.
அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்துல அதுக்கு வாங்கி கொடுக்கலாம்.
இப்ப திணை மாவு வச்சு மாவிளக்கு போடுறது காலையில பிரம்ம முகூர்த்தம் 4:30 to 6, இல்லைன்னா வந்து பௌர்ணமி ஈவினிங் வந்துட்டு நிலா வந்ததப்போ அதுக்கப்புறம் போய் போடணும். அதுக்கு நடுவுல ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சு இந்த டைம்ல போய் போடலாம்னா போடலாம்.
அதான் ஒண்ணு காலையில 10 மணி வரைக்கும் தான் கோயில் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் 4 மணிக்கு மேலதான் திறப்பாங்க. ஏத்துனா காலையில 10 மணிக்குள்ள ஏத்த வேண்டியதுதான். அதுவும் செவ்வாய்க்கிழமை தான். 3, 4:30 ராகு காலம், அதன் பிறகு ஏத்தலாம்.
ஆமா. சரி, ஓகே. கோவில் போக முடியல, நம்ம இந்த திணை மாவை நம்ம வீட்டுல இருக்க murugan முன்னாடி வச்சு போடலாமா?
தாராளமா வச்சு ஏத்தலாம்.
போடலாமா? ஓகே.
முருகருக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணுங்க. இல்லை எங்க முருகர் போட்டோ தான் இருக்கு, ஒரு கிண்ணத்துல மண் அகல்ல பால் வச்சிருங்க.
போட்டோ தான் இருக்கணும். ம்.
இன்னொரு வாழை இலையை விரிங்க, தெனை மாவு கொஞ்சமா வச்சு அதுல நெய் ஊத்தி தீபம் ஏத்துங்க.
ஓகே.
ஏத்திட்டு 2 கல்கண்டு வைங்க, போதும், அவ்வளவுதான்.
ஓகே.
வந்து முருகர் வந்து உட்கார்றத கண் கூட பாருங்க.
மலர், எந்த மலர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்? எந்த மலர் வைக்கணும் இந்த டேல, விசாகத்தன்னைக்கு, வைகாசி விசாகத்தன்னைக்கு வாடா முருகா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அவருக்கு என்ன மலர் கொண்டு போய் அவர் வா முருகான்னு கூப்பிடணும்?
ரொம்ப அதாவது சிவன் கோவில்ல இருக்க முருகர் வழிபாடு பண்ணும்போது பதவி உத்தியோகம், தினமாவு ஏத்தும் போது ஆரோக்கியம், மலர்கள் சூடும் போது பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
ஆமா.
அவருக்கே உண்டானது. அதாவது எப்படின்னா அக்னி ரூபத்துல உருவானவர் முருகர். அந்த அக்னி ரூபத்தை சாட்சியா இருக்கிறது கஸ்தூரி பூ, செவ்வரளி பூ.
ம். அத நிறைய பேர் கஸ்தூரி பூனா தெரியாது, செவ்வரளி பூ ரோஸ் கலர்ல இருக்கும்.
ஆமா, செவ்வரளி பூ.
எல்லா பூக்கடைகள்லயுமே மெயினா அந்த பூ தான் வச்சிருப்பாங்க.
ஆமா, அந்த பூ மாலையை எடுத்து போடுங்க போதும்.
ஓகே ஓகே. அந்த அந்த பூ போதும். அந்த பூ போட்டாலே அவருக்கு மனம் குளிர்ந்துரும்.
ஆமா, அதுலயும் வந்து இந்த வருஷத்தோட ஸ்பெஷல் என்னன்னா செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கு.
ஆமா,
மறிக்கொழுந்து வச்சிருங்க, முருகர் நம்ம வீட்டிலேயே தான் இருப்பார்.
அந்த மனத்துக்கே ஒரு ஒரு மனம் வரும். மறிக்குழந்தை வச்சாலே ஒரு மனம்.
இல்ல, செவ்வாய்க்கிழமையில முருகருக்கு மறிக்கொழுந்து பூ சூத்துறதும் சரி, ஞாயிற்றுக்கிழமையில குலதெய்வத்துக்கு மறிக்கொழுந்து பூ வைக்கிறதுலயும் சரி, இந்த 2 பூவுக்கும் அடிமையானவங்க இவங்க 2 பேரு.
ஓஹோ,
இந்த கிழமையில போய் செய்யும் போது நம்மளுக்கு கூட வந்து ஒரு எப்படி முருகர் வேல் வச்சிருக்காரோ நம்மளுக்கு வேலாவே முருகர் நிப்பாரு. நிப்பாரு.
முருகர் வந்துருவாரு. அப்போ வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு அரளி பூவோட சேர்த்து மலைக்குழந்தும் வச்சு கூப்பிட்டா முருகன் நம்ம கூடயே இருப்பாரு.
அதெல்லாம் தாந்திரிக முறையான விஷயங்கள். அது தாந்திரிகத்துல வந்து நம்ம சொல்லும் போது பாத்தீங்கன்னா மறிக்கொழுந்து எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பன்னீரை தெளிங்க, அதுவே வாசனை, அதுக்கே பன்னீரை தெளிங்க, எடுத்துட்டு போய் முருகருக்கு சாத்துங்க, முருகர் உங்க வேலையை முடிச்சு கொடுப்பாரு அப்படின்னு நம்ம எத்தனையோ பேருக்கு சொல்லி நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப வைகாசி விசாகத்தை தான் முழுக்க முழுக்க நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மக்களுக்கு வந்து இந்த இந்த விஷயங்கள் செய்யணும், இந்த இந்த விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிறதுல இப்ப மெயினா வந்து இந்த மாவிளக்கு போடணும். வேலைக்கு போறவங்க, கோயிலுக்கு போகாதவங்க, முடியாதவங்க வீட்டுல வச்சு என்ன பூஜை பண்ணலாம், அவருக்கு என்ன பூ வச்சு நம்ம சாமி கும்பிடணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. என்ன பிரசாதம் வைக்கணுங்கிறதுல நீங்க பால் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. பழங்கள்ல இந்த பழம் தான் வைக்கணும் அப்படி ஏதாவது இருக்கா?
அவருக்குன்னு உகந்தது வந்து பாத்தீங்கன்னா கற்பூர வாழை.
ம்.
கற்பூர வாழை வச்சு வழிபாடு செய்யலாம்.
கற்பூரவள்ளி வாழைப்பழம்.
ஆமா, கற்பூரவள்ளி வாழைப்பழத்தை வச்சு வழிபாடு செய்யலாம்.
ஓகே. ம்.
அது வேறு பழங்கள்ன்ற போது மாதுளம் வைக்கலாம்.
ஓகே.
மாதுளம் ரொம்ப, ஏன்னா ஹார்மோன்ஸ் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா மார்ஸும் வீனஸும் தான், செவ்வாயும் சுக்கிரனும் தான்.
ம் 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 ம்
முருகர்னு சொல்லும் போது செவ்வாயுடைய ஆதிக்கம் கொண்டவர். அப்ப மாதுளம் பழம் வச்சு ஒரு பெண்ணுக்கு நீங்க கொடுக்கும்போது கர்ப்பப்பை பிரச்சனை தீர்த்து கொடுத்துரும்.
ம் ம்.
அவ்வளோ விசேஷமானது. அதே சமயத்துல இந்த வைகாசி விசாகம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுல வாரிசு இல்லைன்ட்டு ஃபீல் பண்ணுவாங்க.
கண்டிப்பா அந்த கேள்வி கேட்கலாம்னு இருந்தேன். நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு அதிகமா என்ன விரதங்கள் இருப்பாங்கன்னு பார்த்தா சஷ்டி விரதமும் வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதமும் இருப்பாங்க. அந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்க இந்த விஷயத்தை தான் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது பண்ணணுமா?
அதாவது சஷ்டி விரதம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, சூரசம்ஹார தினத்துக்கு முதல் நாள் வந்து பச்சை பயிறு எடுத்து ஈரத்துல போட்டு முந்தியில கட்டி வச்சுக்குவாங்க.
ஈரத்துல போட்டு.
அப்படியே கட்டி வச்சுப்பாங்க.
மடியில.
மறுநாள் அது முளை விட்டுருந்துச்சுன்னா வாரிசு உண்டாயிடும் அப்படின்ட்டு. அதுக்கு ஈக்குவலானது வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகத்துக்கு நம்மளால முடிஞ்சது ஒண்ணுமே இல்லை, ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து ஒரு ஓரம் போட்டீங்கன்னா 100 எறும்பு சாப்பிட்றோம், 100 அன்னதானத்துக்கு சமம்.
ம். ம். ம்.
இந்த வைகாசி விசாகத்துக்கு எவ்வளோ எவ்வளோ அன்னதானம் பண்றாங்களோ அவ்வளோ அவ்வளோ தங்களோட கர்ம பலனை குறைச்சிரும். அப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது, அப்போ ஒரு பெண்ணுக்குன்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கருமுட்டை வளராது, பிசிஓடி, கர்ப்பப்பை சுருங்கி போகிறது, கர்ப்பப்பை இயக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் அதுலேயும் ஃபுட்டுலேயும் இந்த ஒரு ஆணுக்குன்னு எடுக்கும்போது வீரியம் கம்மியாகிறது இல்லையா, அந்த ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ்ட் ஆகுறது, அது விந்தணு வெளியில வந்து கர்ப்பப்பைக்குள்ள சேர்றதுக்கு முன்னாடி செத்து போயிடும். அந்த மாதிரிலாம் இருக்குது. கவுன்ஸ்க்கு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும், நம்ம சொல்லும் போது கேட்க மாட்டாங்க. இப்போ இன்னொரு வாட்டி செக் பண்ணுங்க அப்படின்னா ஆமாம் டாக்டர் சொல்லுவாங்க, ஆமாம் வெளியில வந்து சேர்றதுக்குள்ள செத்து போயிடுதுங்க, அதனால நீத்து போடுறது இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விசாகம்ன்றது வந்து பெஸ்ட்டான ஒரு நட்சத்திரம்.
ஓகே.
ஸோ இந்த நட்சத்திரம் அன்னைக்கு விசாக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதோட யோனியே புலி தான்.
ம்.
ஸோ இந்த விஷயத்தை எடுத்துக்கும் போது இந்த வைகாசி விசாகத்துக்கு மாதுளம் எவ்வளோ எவ்வளோ மாதுளம் எடுத்துக்கிறாங்களோ சரி, அதை வந்து ஜூஸ் ஆக்கியும் முருகருக்கு வைக்கலாம், இல்லை நல்ல பல சாறாக்கி முருகருக்கு அபிஷேகமே பண்ணலாம்.
ம். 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 ம்.
அவ்வளோ விசேஷமா இருந்தது. இந்த நாள்ல இந்த கற்பூரவல்லி வாழைப்பழமும் இந்த மாதுளையும் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு, வெத்தலை பாக்கு, தேங்காய், முக்கியமானது கற்பூரம், ஊதுபத்தி, சூடம், சாம்பிராணி, இது வச்சு வழிபாடு பண்ணுறது. இல்லை என்ன என்கிட்ட இதெல்லாம் எதுவுமே இல்லை, எங்களுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டம், என்ன செய்யறது, ஒண்ணுமே இல்லை. என்ன சமைக்கிறீங்க அந்த சமையலை முருகருக்கு படையலா போடுங்க.
ஓகே.
அந்த சாப்பாடு எடுத்து அப்படியே படையலா போடுங்க.
ம்.
போட்டுட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணுங்க.
ம்.
அங்கேயே உட்காந்து கொஞ்சம் காக்காக்கு சாதத்தை வச்சுட்டு உட்காந்து சாப்பிடுங்க.
ஓகே.
அது அது ஒரு வீரி, அதுக்குன்னு ஒரு பலனை கொடுக்கும் கண்டிப்பா.
ம். ம். ம்.
இருக்கு என்னால இது செய்ய முடியும்னா தேங்காய் பழம் எடுத்து வைங்க, மாதுளை வைங்க, கற்பூரவள்ளி வாழைப்பழத்தை வைங்க, முருகருக்கு உண்டான மந்திரத்தை சொல்லுங்க, ஓம்ன்ற மந்திரத்தை 108 வாட்டி சொல்லுங்க, இல்லையா பிரணவ மந்திரம், முருகருடைய கந்த சஷ்டியை படிங்க, ஏதோ ஒண்ணு எனக்கு தெரிஞ்சது இதான், ஓம் முருகானே சொல்லுங்க போதும்.
ம்.
எந்த குரலுக்கும் வந்தவர் தான் அவரு, அவர் எதையும் எதிர்பார்க்காதவர், மக்கள் நன்மைக்காகவே வாழ்ந்தவர் அவரு.
ஓகே. கண்டிப்பா. கண்டிப்பா.
ஸோ அதை வச்சு வழிபாடு செய்யும் போதே அந்த சக்தி கிடைக்கும்.
இப்ப சஷ்டி அப்ப பார்த்தா வந்துட்டு முருகனுக்கு காவடி எடுப்பாங்க, பால் குடம் எடுப்பாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, விரதம் இருப்பாங்க. காவடிகள்லயே பல வகையான காவடிகள் இருக்கும். பால் குடமே குழந்தையில இருந்து, பிறந்த குழந்தையில இருந்தே பால் குடங்கள் எடுப்பாங்க.
ஆமா.
கழுத்துல வச்சு காவடி கொண்டு போவாங்க, பறவை காவடி, அந்த மாதிரி நிறைய காவடிகள் எடுப்பாங்க. வேல் குத்துவாங்க, இந்த கன்னத்துல இருந்து இந்த கன்னம் வரைக்கும் வேல், சின்னதுல இருந்து நாக்குல குத்துவாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இந்த விசாகத்தன்னைக்கு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களா?
இந்த விசாகத்துக்கு வந்து வேண்டுதல் வச்சிருக்கிறவங்க பண்ணுவாங்க.
வேண்டுதல்கள் நிறைவேற்ற.
ஆனா அலகு குத்துறது இது எல்லாமே வந்து பங்குனி உத்திரம் தான்.
உத்திரத்தன்னைக்கு.
அதுலதான் வேல் குத்துறது, காவடி எடுக்கிறது, பால் காவடி, குழந்தை காவடி, மயில் காவடி, சேவல் காவடி, கிளி அதெல்லாம் எடுத்துட்டு போறது, அது பங்குனி உத்திரம்.
நிறைய காவடிகள் இருக்கு.
இந்த விசாகம் வந்து வேண்டுதல் வச்சு நிறைவேறினா பண்ணக்கூடியது.
ஓகே, எடுத்துட்டு போவாங்க.
அதுக்கு காவடி எடுத்துட்டு போவாங்க. நான் இந்த குழந்தை பிறந்துருச்சா குழந்தைய காவடியா தூக்கிட்டு வரேன், அப்படி தூக்கிட்டு போற வேண்டுதல் நிறைவேற்றுறது விசாகம்.
சோ விசாகத்துல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இப்படிதான் விரதம் கடைபிடிக்கணும். murugan ஐ வந்துட்டு இந்த விசாகம், இந்த வருஷம் வர விசாகத்தன்னைக்கு சிவன் கோவில்ல இருக்கிற murugan ஐ போய் வா முருகா அப்படின்னு அழகா கூப்பிட்டு நம்ம வேண்டுற வரங்களை கேட்டா அவர் நம்மளுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பாரு. அரசாங்க உத்தியோகத்துக்கு முக்கியமா போகணும், சில தடைகள் இருக்கு, அதெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறவங்க இந்த வருஷம் விசாகத்தன்னைக்கு சிவன் கோயில்ல இருக்க murugan ஐ போய் வழிபடணும். திணை மாவுல மாவிளக்கு போடணும். அப்படி உங்களால போட முடியலையா, விளக்கு என்ன விளக்கு போடணும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. என்ன பழம் வச்சு வழிபடணும் murugan உக்கு. அதுவும் முடியலையா ஒரு பால் வாங்கி கொடுங்க, அது போதும். கோவிலுக்கு போக முடியலையா வீட்டில் இருக்கிற murugan ஐ வழிபடுங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம YouTamil நேயர்களுக்காக நீங்க சொல்லியிருக்கீங்க. இது போல நீங்க இன்னும் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லணும். தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நன்றி.